ஆக இந்த இளநரைக்கும் வந்து பாத்தீங்கன்னா நம்ம வந்து ஒரு மருத்துவர் அப்படின்றதுனால நம்ம என்ன பண்ணலாமா, ஜோதிட ரீதியான காரணமும் சொல்லலாம். அவங்களுக்கு இளநரை அப்படின்றது கண்டிப்பா வருமா. 4 வயசு குழந்தைங்களா இருந்தா கூட இளநரை வர்றதை வந்து நம்ம பார்த்துருக்கலாம். நான் வந்து பாருங்க ஒரு மருத்துவரா 4 வயசு குழந்தைய வந்து இளநரை பார்த்துருக்கேன், 10 வயசு குழந்தை இளநரை பார்த்துருக்கேன். 30 வயசுக்குள்ள வர நரை எல்லாமே பெரும்பாலும் இந்த மாதிரி கிரகத்தினோட ஒரு அடிப்படையில வருது. என்னோட சாரத்தினாலதான் வந்து பாத்தீங்கன்னா இந்த மாதிரி இளநரை வருது அப்படின்றது ஜோதிட ரீதியா சொல்றது உண்டுமா. சரி, இப்ப மருத்துவ ரீதியா பாக்குறோம் அப்படின்னா இந்த இளநரைக்கு என்ன காரணம்? மொத காரணம், இப்போ ஒரு பிள்ளைக்கு இந்த மாதிரி இளநரை இருக்கு அப்படின்னா உங்களுக்கு.
ஆன்மீக பரிகார நேயர்கள் அனைவருக்கும் அன்பான வணக்கங்கள். இன்னைக்கு நம்ம யாரை சந்திக்க வந்திருக்கோம் அப்படின்னு பாத்தீங்கன்னா astrologer doctor Deepa Arulaalan madam தான் சந்திக்க வந்திருக்கோம். இவங்க பெண்களுக்கான சிறப்பு மருத்துவர். ஸோ பெண்கள் உங்களுக்கு இது ஒரு நல்ல விஷயம் அப்படின்னு சொல்லலாம். மேடம் நீங்க சந்திக்கணும் அப்படின்னா வீடியோல தெரியிற நம்பருக்கு கால் பண்ணி சென்னையிலையும் திருப்பத்தூர்லையும் மேடம் நீங்க சந்திச்சு அப்பாயின்மெண்ட் வாங்கி சந்திச்சுக்கலாம். அதே மாதிரி ஜோதிடம் ரீதியா ஜாதகம் பார்க்கணும், பொருத்தம் பார்க்கணும்னாலும் வீடியோல தெரியிற அதே நம்பருக்கு கால் பண்ணி அப்பாயின்மெண்ட் வாங்கி சென்னையிலையும் திருப்பத்தூர்லையும் சந்திச்சுக்கோங்க. ஆன்லைன் கன்சல்டேஷனும் போயிட்டு இருக்கு. ஸோ இன்னைக்கான டாபிக் மேடம் டிஸ்கஸ் பண்ணிடலாம். வணக்கம் மேம், நல்லா இருக்கீங்களா?
வணக்கம், நல்லா இருக்கேன். நீங்க எப்படி இருக்கீங்க?
நலமா இருக்கேன் மேம். மேம், இன்னைக்கான டாபிக் வந்து நிறைய மருத்துவ ரீதியா ஆன்மீக கிரகங்கள் ரீதியா நிறைய விஷயங்கள் நம்ம பேசிட்டு இருக்கோம். அந்த வகையில இளநரை பித்தநரை ஏற்பட எந்த கிரகம் வந்து காரணமா இருக்கு, அதுக்கு ஆன்மீக ரீதியாகவும் சரி அல்லது மருத்துவ ரீதியாகவும் சரி என்ன மேம் தீர்வு?
பொதுவாகவே வந்து பார்த்தீங்கன்னா ஜோதிடத்துல நம்ம ஜாதகத்துல வந்து பார்த்தீங்கன்னா சனி தான் இதுக்கு காரகனா இருக்கான் அப்படின்னு சொல்றது உண்டுமா. பொதுவாகவே நம்ம பார்த்துருப்போம், ஒரு சிலருக்கு வந்து பாருங்க ஒரு 50 வயசு ஆகும், ஆனால் அவங்கள பார்த்தா ஒரு 32 33 வயசு தான் சொல்லலாம். அந்த அளவுக்கு ரொம்ப இளமையா அழகா இருப்பாங்க. அவங்களுக்கு சுக்கிரன் ரொம்ப நல்லா இருக்கும். அதுதான் வந்து அர்த்தம் ஜாதக ரீதியா. ஒரு சிலர் வந்து பாருங்க ஒரு 30 வயசு தான் இருக்கும், ஆனா பார்த்தா ஒரு 48 49 வயசு போல அதிக ஒரு முதுமையா தெரிவாங்க. ஒரு முதிர்ந்த ஒரு சருமம், முதிர்ந்த முகம் இதெல்லாம் இருக்கும். இதுக்கு யாரு காரணம் அப்படின்னா சனி பகவான் தான் காரணம். பொதுவாக வந்து பாருங்க சனி பகவான விதிக்கிரகம் அப்படின்னு தான் சொல்லுவோம். அவரு விதிக்கிரகம் மட்டும் இல்ல, இந்த மாதிரி நம்மளோட ஒரு அழகை வந்து பாத்தீங்கன்னா அப்படியே மாத்தி போடக்கூடியவர். அதே மாதிரி சனி பகவான் வந்து பாருங்க தன குடும்ப வாக்குஸ்தானத்துலலாம் இருக்கான் அப்படின்னா குடும்பம் நல்லா இருக்காது, சாப்பாட்டுல பெருசா இன்ட்ரெஸ்ட் இருக்காது, வசதி வாய்ப்பு நல்லா இருந்தாலும் அவங்க ஏழ்மையா தான் வாழ்வாங்க, ஒரு சாதாரண வாழ்க்கை தான் வாழ்வாங்க, கஞ்சமா இருப்பாங்க, கசப்பு பிடிக்கும், இப்படி நிறைய விஷயங்கள் சொல்றது உண்டுமா. ஆக இந்த இளநரைக்கும் வந்து பாத்தீங்கன்னா நம்ம வந்து ஒரு மருத்துவர் அப்படின்றதுனால நம்ம என்ன பண்ணலாமா, ஜோதிட ரீதியான காரணமும் சொல்லலாம். நம்மளுக்கு இந்த இளநரை அப்படின்னாலே பொதுவா ஒரு வயது முதிர்ந்து வர்றது அப்படின்றது சகஜம் இல்லைங்களா. ஆனா ரொம்ப சின்ன வயசுலயே முடி நரைக்குது அப்படின்னா அதுக்கும் வந்து பாருங்க சனி தான் பிரதான காரணமா சொல்லப்படுது. எப்படி அப்படின்னா பொதுவா வந்து பாருங்க சூரிய பகவானும் சனியும் இணைந்து இருந்தாலோ இல்ல சூரிய பகவானும் சனி பகவானும் ஒருத்தரை ஒருத்தர் பார்த்து கொண்டாலோ இல்ல சூரிய பகவான் சனியினோட சாரம் வாங்கி போயிருந்தாலோ, சனி சூரியனோட சாரம் வாங்கி போயிருந்தாலோ அவங்களுக்கு இளநரை அப்படின்றது கண்டிப்பா வருமா. 4 வயசு குழந்தைங்களா இருந்தா கூட இளநரை வர்றதை வந்து நம்ம பார்த்துருக்கோம் இல்லைங்களா? நான் வந்து பாருங்க ஒரு மருத்துவரா 4 வயசு குழந்தைய வந்து இளநரை பார்த்துருக்கேன், 10 வயசு குழந்தை இளநரை பார்த்துருக்கேன். 30 வயசுக்குள்ள வர நரை எல்லாமே பெரும்பாலும் இந்த மாதிரி கிரகத்தினோட ஒரு அடிப்படையில வருது அப்படின்றது உண்டு. ஆக இந்த மாதிரி இளநரை வருது அப்படின்னா ஜோதிட ரீதியா இதுதான் காரணம். சரி, இதுக்கு ஜோதிட ரீதியா ஏதாவது பண்ண முடியுமா அப்படின்னா அவங்க இருக்கும் பாவம், அவங்க எப்படி பார்க்குறாங்க, அவங்கள குரு பகவான் பார்க்குறாரா இல்லையா, இல்லை அதுக்கும் மேல பாவர்கள் பார்க்குறாங்களா அப்படின்றத பொறுத்து தான் நம்ம வந்து அதுக்கான பரிகாரமே பண்ண முடியும். பொதுவாக வந்து பாருங்க, இந்த சூரிய பகவானையும் சனி பகவானையும் சொல்லணும் அப்படின்னா ரெண்டு பேரும் வந்து பார்த்தீங்கன்னா சூரியன் தகப்பன், சனி பகவான் மகன். இது தகப்பன் மகனுக்குள்ள இருக்கிற ஒரு பிரச்சனை. அதாவது இவங்க ரெண்டு பேரும் அப்பாவும் மகனுமா இருந்தாலும் பக கிரகமா கருதப்படுறாங்க. ஒருத்தருக்கு ஒருத்தவங்க சுத்தமா பிடிக்காது. முக்கியமா சனி பகவானுக்கு சூரிய பகவானை சுத்தமா பிடிக்காது. ஆக இந்த பகை கூட்டுனால, பகை பார்வையினால, பகையினோட சாரத்தினாலதான் வந்து பாத்தீங்கன்னா இந்த மாதிரி இளநரை வருது அப்படின்றது ஜோதிட ரீதியா சொல்றது உண்டுமா. சரி, இப்ப மருத்துவ ரீதியா பாக்குறோம் அப்படின்னா இந்த இளநரைக்கு என்ன காரணம்? மொத காரணம், இப்போ ஒரு பிள்ளைக்கு இந்த மாதிரி இளநரை இருக்கு அப்படின்னா உங்களுக்கு தைராய்டு இம்பேலன்ஸ் இருக்கா அப்படின்னு பார்க்கணும். தைராய்டு பிரச்சனைகள் இருக்கு அப்படின்னா வர்றதுக்கு வாய்ப்பு உண்டு. குடும்பத்துல எங்க அப்பாக்குங்க, எங்க தாத்தாக்கு, எங்க அம்மாக்கு, எங்க சித்திக்கு, எங்க பாட்டிக்கு, இந்த மாதிரி 7 தலைமுறையில யாருக்கு வந்து இளநரை இளம் வயசுல முடி வெளுத்து போய் இருந்துச்சு அப்படின்னாலும் அவங்களோட வம்சத்தினருக்கு வரத்துக்கு வாய்ப்பு உண்டு. 7 தலைமுறைக்கு முன்னாடி இருந்த ஜீன் வந்து பார்த்தீங்கன்னா எரேஸ் ஆகிடும். ஆக 7 தலைமுறைக்குள்ளதான் வந்து பார்த்தீங்கன்னா இந்த நோய்கள் நம்ம சொல்றோம் பார்த்தீங்களா, இந்த பிள்ளை அவங்க பாட்டி மாதிரியே பேசுதுப்பா, இந்த பையன் பாரு அவங்க தாத்தா இதே மாதிரி தான் சாப்பிடுவார், அப்படியே சாப்பிட்றான்ப்பா இப்படின்னா நம்ம சொல்றோம் பார்த்தீங்களா. அப்ப நம் முன்னோர்களின் குணாதிசயங்கள் வருவது போல நம் முன்னோர்களின் நோயும் வரும் அப்படின்றது வந்து பார்த்தீங்கன்னா மெடிக்கலி நம்ம இங்க சொல்லணுமா. சரி, இப்ப நீங்க ஜோதிட ரீதியா சொல்லிட்டீங்க, மருத்துவ ரீதியா சொல்லிட்டீங்க, இதுக்கு தீர்வு இருக்கா? இதுக்கும் மேலே இதுக்கு நிறைய காரணங்கள் இருக்கு. என்ன அப்படின்னா போதுமான போஷாக்கான உணவு எடுக்காதது ஒரு காரணம். இரும்பு சத்து அந்த போஷாக்கான உணவுலேயே வந்துடும் இரும்பு சத்து தட்டுப்பாடான உணவு எடுக்கிறது ஒரு காரணம். உடல்ல ஏதாவது குடல் உறிஞ்சு நோய்கள், அதாவது அப்சார்ப்ஷன் டிஃபெக்ட்ஸ் ஏதாவது இருக்கு அப்படின்னாலும் இது வரத்துக்கு வாய்ப்பு உண்டு. இப்படி நம்ம நிறைய சொல்லிட்டே போலாமா. சரி, இப்போ நாங்கள் வந்து நீங்கள் சொல்லிட்டீங்க, இப்போ நாங்கள் இந்த இளநரை இருக்குங்க, என்ன பண்ணால் எங்களுக்கு இளநரை வந்து டக்குன்னு நல்லா ஆயிடும் அப்படின்னா, பொதுவாகவே வந்து பாருங்கம்மா, இளநரை அப்படின்றது க்யூரபிள் ட்ரீட்டபிள் அப்படின்னு தான் சொல்லுவோம் மெடிக்கல் டெர்மினாலஜியில். அப்படின்னா நாங்கள் என்னென்ன செய்ய சொல்லுவோம் அப்படின்னா, முதல்ல வந்து பாருங்க, இவங்கள சரி விகித உணவு, பேலன்ஸ்டு டயட் அப்படின்றத எடுக்க சொல்லுவோம். அப்போ எந்த ஒரு, இப்போ ஒரு உதாரணத்துக்கு வைக்கலாம், ஒரு 15 வயசு பொண்ணு இளநரை இருக்குது. அந்த 15 வயசு பொண்ணுக்கு என்னென்ன பண்ணணும்?
ஃபர்ஸ்ட் வந்து பாருங்க, தினம்தோறும் அந்த பொண்ணுக்கு கவுச்சி சாப்பிட்றவங்க, நான்வெஜ் சாப்பிட்றவங்க அப்படின்னா பிரச்சனையே இல்லை. தினம்தோறும் 2 முட்டை கொடுக்கணும். நாங்கள் வந்து கவுச்சி சாப்பிட மாட்டோங்க, நான்வெஜ் சாப்பிட மாட்டோம், அப்போ பிரச்சனை இல்லை. என்ன பண்ணலான்னா, நம்ம சாம்பாருக்கு பருப்பு அப்படின்னு வைப்போம். அந்த பருப்பு ஒரு கரண்டி எடுத்து தினம்தோறும் மத்தியானம் ஒரு ஸ்பூன் நெய் போட்டு, மத்தியானம் தான் கொடுக்கணும்னு இல்லை, காலையில் கூட ஒரு ஸ்பூன் நெய் போட்டு, இல்லை ஸ்கூலுக்கு போதுங்க பிள்ளைங்கன்னா கப்பில் போட்டு ஒரு ஸ்பூன் நெய் போட்டு கொடுத்து விட்டுடலாம். அதை சாப்பிடணும். அதுக்கப்புறம் சாம்பார் எதுனாலும் சாப்பிட்டுக்கலாம். அதுக்கப்புறம் நீங்கள் தக்காளி சாதம் குடிக்கிறீங்களோ புளி சாதம் கொடுக்குறீங்களோ கொடுங்க, சாப்பிட்டோம். அதே மாதிரி பாருங்கள், தினம்தோறும் கறிவேப்பிலை சட்னி அப்படின்றது கொடுக்கணும். கறிவேப்பிலை சட்னினா இவ்வளோண்டு ஒரே ஒரு கொத்து கறிவேப்பிலை போட்டு சட்னி அரைக்கிறது கிடையாதும்மா. நல்லா இவ்வளோ கறிவேப்பிலை எடுத்துக்கணும், நல்லா கெட்டிமாக பிடிச்சா இவ்வளோ வரணும், விட்டால் ஒரு கூறு மாதிரி வரும் பார்த்தீங்கன்னா, நல்லா இவ்வளோ கூறாக வரணும். அதை வந்து சட்னி அரைக்கணும். நிறைய பேர் என்ன பண்ணுவாங்க, கறிவேப்பிலை சட்னின்னு போது நிறைய பருப்பு கிருப்பு எல்லாம் போட்டுருவாங்க. அவ்வளோலாம் பண்ணும்போது கறிவேப்பிலை சட்னி இவ்வளோ ஆகிடும், பசங்க சாப்பிட மாட்டாங்க. அப்போ நீங்கள் வெறுமனே கொஞ்சமாக ஒரு பேருக்கு தேங்காய், புளி, பூண்டு, காஞ்ச மிளகாய், உப்பு இதை மட்டும் வச்சு அரைச்சி கொஞ்சம் தாளிக்கிறதுக்கு நம்ம பெருங்காயம் எல்லாம் போட்டு நம்ம சட்னி அரைச்சோன்னு வச்சுக்கோங்களேன், இவ்வளோண்டு தான் வரும். இவ்வளோ கறிவேப்பிலை இவ்வளோண்டு சட்னி வரும். அந்த கறிவேப்பிலை சட்னி கொஞ்சம் சாதம் பிசைஞ்சு கொடுக்கலாம். சின்ன சின்ன டிஃபன் பாக்ஸில் ஒன்று பருப்பு சாதம், ஒன்று கறிவேப்பிலை சாதம், ஒன்று வெரைட்டிஸ் ரைஸ், இல்லை உங்கள் பிள்ளைங்க சாம்பார் சாதமாக சாம்பார் சாதம் அப்படி கொடுக்கும்போது கொஞ்சம் கொஞ்சமே இது வந்து பாருங்கள், அந்த கறிவேப்பிலையில் அயன் வந்து நல்ல சர்ப்ளஸாக இருக்கும். ஆனால் ஒன்று பாருங்கள், ஒரு நாளைக்கு தேவையான இரும்பு சத்து அப்படின்றது 15 கிராம் அயன் நம்மளுக்கு தேவைப்படும். நீங்களாக இருந்தாலும் சரி, நானாக இருந்தாலும் சரி, அது கறிவேப்பிலையிலே கொண்டு வரணும் அப்படின்னா ஏறக்குறைய 200 கிராம் கறிவேப்பிலை கொடுக்கணும். அவ்வளோ நம்ம சாப்பிட்றது இல்லை இல்லைங்களா? அட்லீஸ்ட் 50 கிராம் கறிவேப்பிலை தினம்தோறும் கொடுக்கலாம். அதே மாதிரி பாருங்கள், நாங்கள் வந்து இந்த கறிவேப்பிலை சட்னி கொடுக்கணும். கவுச்சி சாப்பிடாதவங்க அந்த மாதிரி பருப்பு கொடுக்கலாம். இல்லைன்னா முளை கட்டின பயிறு வகைகள் ஒரு புடி, ஒரு சுண்டல் மாதிரி சாயங்காலம் பிள்ளைங்க ஸ்கூல்லேருந்து வருது, காலேஜ்லேருந்து வருதுன்னா செஞ்சு கொடுக்கலாம். சரிங்களா? அதே மாதிரி பாருங்க, இதை ஃபாலோ பண்ணிட்டு கவுச்சி சாப்பிட்றவங்க வாரத்தில் ஒரு நாள் ஆட்டுக்கறி, ஆட்டுனோட கல்லீரல் கொடுக்கலாம். கல்லீரல் சமைக்கும் போது நல்லா கொஞ்சம் ஒரு கால் எலுமிச்சம்பழம் பிழிஞ்சு விட்டுட்டா அந்த வைட்டமின் சி இருந்தால் மட்டும்தான் அந்த கல்லீரலில் இருக்க இரும்பு சத்து நம்ம உடல்ல வந்து பார்த்திங்கன்னா அப்சார்ப்ஷன் ஆகும், சேவ் பண்ணி வைக்கும். அதாவது நம்ம கல்லீரலில் ஸ்டோர் ஆகும் அப்படின்னு சொல்லுவாங்க. நல்லா அப்சார்ப்ஷன் இருக்கும், கூட ஸ்டோர் ஆகும். ஆக அது ஒன்று பண்ணணும். அதே மாதிரி பாருங்க, தினம்தோறும் கீரை பொரியல், ஒரு அரைக்கட்டு கீரை ஒருத்தவங்களுக்கு நீங்கள் ஃபோக்கஸ் பண்ணிட்டீங்க அப்படின்னா கால்சியம், பொட்டாசியம், மெக்னீசியம், ஃபாஸ்பரஸ் இப்படி நிறைய மைக்ரோ நியூட்ரியன்ஸ் வரும். கீரை அப்படின்னா இரும்பு சத்து நிறைஞ்சது அப்படின்னா முருங்கைக்கீரை மட்டும்தான் எல்லாரும் நினைக்கிறாங்க. எல்லா கீரையிலையும் இரும்பு சத்து, பச்சையம் அப்படின்றது இருக்க தான் செய்யுது, மைக்ரோ நியூட்ரியன்ஸ் அப்படின்றது இருக்க தான் செய்யுது. ஒவ்வொரு நாளைக்கு ஒவ்வொரு கீரை நம்ம வந்து கொடுக்குறோம் அப்படின்னா பிரச்சனை முடிஞ்சிச்சு. பிள்ளைங்க காலையில் எங்கே சாப்பிடவே மாட்டேங்குதுங்க, ஓடுதுங்க அர்ஜென்ட் அர்ஜென்ட்டாக, ஒன்றும் பிரச்சனை இல்லை. ஒரு மில்க் ஷேக் மாதிரி கொடுங்க. ராத்திரியே வந்து பாருங்க, இல்லைன்னா காலையில் எந்திரிச்சோடனே மில்க் ஷேக்குக்கு நீங்கள் ஊற வச்சிடுங்க. ஒரு 2 பேர்ச்சம்பழம், ஒரு 30 காஞ்ச திராட்சை, 1 டீஸ்பூன் சியா விதைகள், 1 டீஸ்பூன் வந்து பார்த்தீங்கன்னா நம்ம இந்த பூசணி விதைகள், இதை மட்டும் நல்லா ஊற வச்சு ஒரு 1 மணி நேரம் ஊறினா போதும். ஒரு பிளெண்டரில் போட்டு ஒரு மில்க் ஷேக் பண்ணி நல்லா 2 டீஸ்பூன் தேன் போட்டு நீங்கள் கொடுக்குறீங்க அப்படின்னா முடி கொஞ்சம் காலகட்டத்தில் பாருங்க அப்படியே மாறும். கூட வந்து பாருங்க, நாங்கள் வந்து இந்த சேனல்லே அந்த தலைமுடிக்கான எண்ணெய் அப்படின்னு ஒன்று சொல்லியிருப்பேன். அதை வந்து இந்த சித்தர்கள் பயன்படுத்தின எண்ணெய், அந்த எண்ணெயை பயன்படுத்துங்க. கண்டிப்பாக உள்ளுக்கு இதை கொடுத்துட்டு வெளியே அந்த வெளிப்பூச்சை அந்த எண்ணெயை பயன்படுத்தும் போது இந்த இளநரை அப்படின்றது கண்டிப்பாக மாறுமா.
ரொம்ப சூப்பரா சொன்னீங்க மேம். ஏன்னா இளநரைன்றது இந்த காலகட்டத்துல நிறைய பேருக்கு இருக்கு. ஸோ நீங்க சொன்ன பதிவு வந்து நல்ல பயனுள்ள பதிவு மேம். நன்றி.
நன்றி.